Hello world for ever. Placenta அப்படின்னா வந்து நஞ்சு கொடி. அதாவது ஒரு குழந்தை பிறந்து வெளியில வரும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த நஞ்சு கொடி வந்து வெளியில வரும். ஸோ ஆம்பிளிக்கல் கார்டு அப்படின்னா வந்து என்னன்னா தொப்புள் கொடி. ஸோ இது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. இந்த தொப்புள் கொடி வந்து ஒரு சில டைம் வந்து கழுத்தை கழுத்துல சுத்துது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ இதோடைய இந்த நஞ்சு கொடியோட ஃபங்க்ஷன் வந்து எந்த மாதிரி இருக்கும், தொப்புள் கொடி என்ன பண்ணுது. ஸோ அது போல இப்போ வந்து பறவைகளுக்கெல்லாம் அதோடைய யோக்சாக் அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் கரு பகுதி வந்து அதிகமாக இருக்கும். பட் மனிதர்களுக்கோட யோக்ஸா வந்து அந்த மஞ்சள் கரு பகுதி வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். Anyway Pandi Pandi statement. So இந்த நஞ்சு கொடி அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உறுப்புன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆர்கன், டெம்பரவரி ஆர்கன் அது. ஸோ குழந்தை பிறந்த கொஞ்ச நேரம் கழிச்சு அது வந்து வெளியில வந்துடும். ஸோ இந்த நஞ்சு கொடியோட ஃபங்க்ஷன் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த நஞ்சு கொடி வந்து எங்கே கனெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கும் அந்த நஞ்சு கொடியையும் இணைக்கக்கூடிய ஒரு இதுதான் வந்து இந்த தொப்புள் கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நஞ்சு கொடி தான் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பைக்கு மேலே வந்து இருக்கும். இந்த நஞ்சு கொடி மூலியமா தான் அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் நியூட்ரிஷன், அதாவது அந்த அம்மா கிட்ட இருந்து எல்லா வகையா அவங்க என்னென்ன சாப்பிட்றாங்களோ ஸோ அதுதான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைம்ல வந்து நல்லா சாப்பிட சொல்லுவாங்க. அதாவது ஹெல்த்தியான ஃபுட்டு. ஸோ அந்த அம்மா என்ன சாப்பிட்றாங்களோ ஸோ அதை வந்து அந்த நஞ்சு கொடி மூலியமாக தான் அந்த குழந்தைக்கு வந்து ஃபுல்லாக வந்து வரும், ஃபுல்லாக வந்து வரும். ஸோ அந்த நியூட்ரிஷன் எல்லாமே வரும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து லங்ஸ் கிடையாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட இருந்து தான் அந்த ஆக்சிஜனும் வந்து அந்த நஞ்சு கொடி மூலியமாக வந்து அந்த குழந்தைக்கு வரும். ஸோ அது போல் அந்த குழந்தைகிட்ட இருந்து அது சுவாசிச்சுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்து கார்பன் டை ஆக்சைடு, அது போல் யூரிக் ஆசிட், ஸோ இது எல்லாமே வந்து ரிட்டர்ன் வந்து அந்த நஞ்சு கொடி மூலியமாக தான் போகும். ஸோ அம்மாக்கும் குழந்தைக்கும் இடையில வந்து அந்த ஒரு இதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதாவது என்னென்ன நம்ம சாப்பிட்றோமோ ஸோ அவங்க கிட்ட இருக்க அது போல் இம்யூனிட்டி பவர், அதாவது நோய் எதிர்ப்பு திறன் வந்து குழந்தைக்கு ஸ்டார்டிங் கிடையாது. ஸோ அம்மா கிட்ட இருந்து அந்த நோய் எதிர்ப்பு திறன் ஸோ எல்லாமே வந்து அம்மா கிட்ட இருந்து அந்த கருக்கு வந்து வர்றது வந்து அந்த நஞ்சு கொடி. ஸோ ஆம்பிளிக்கல் கார்டு அப்படின்னா வந்து அந்த நஞ்சு கொடியும் அந்த குழந்தையும் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு இதுதான் வந்து அந்த தொப்புள் கொடி அப்படின்னு சொல்றது. ஸோ அதனால தான் வந்து அந்த தொப்புள் கொடியோட நீளம் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு இன்ச்ல இருந்து பன்னெண்டு இன்ச்ல இருந்து இருபத்தி நாலு இன்ச் வரையும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால தான் ஒரு சில டைம் வந்து பேபி வந்து டெலிவரி ஆகும்போது நார்மல் டெலிவரி அப்பெல்லாம் வந்து அந்த குழந்தை வந்து தலையை வந்து திருப்பி தான் வந்து பிறக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த கழுத்துல வந்து சுத்தப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஆம்பிளிக்கல் கார்டுனா தொப்புள் கொடி, பிளாசண்டானா வந்து நஞ்சு கொடி. ஆனால் பிளாசண்டா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆர்கன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது வந்து குழந்தை பிறந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அது வெளியில வந்துடும். ஸோ இதுதான் வந்து பிளாசண்டா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிளாசண்டா வந்து பாலூட்டிகள் எல்லா விலங்கினங்களுக்குமே வந்து இந்த நஞ்சு கொடி வந்து இருக்கும்.
ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோழி முட்டையில் உள்ள அந்த கரு, யோக்சாக்னா கரு கரு மஞ்சள் கருப்பகுதின்னு சொல்லுவோம். இப்போ வந்து பறவைகள் உள்ள முட்டையெல்லாம் அதில் மஞ்சள் கரு பகுதி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ ஏன்னா வந்து எல்லா நியூட்ரிஷனுமே வந்து அந்த மஞ்சள் கரு பகுதியிலேருந்து தான் பறவைகளுக்கு வந்து கிடைக்குது. பட் வந்து விலங்கினங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நஞ்சு கொடி மூலியமாக தான் உணவுப் பொருட்கள் எல்லாமே நியூட்ரிஷன் எல்லாமே அந்த கருக்கு வந்து கிடைக்குது. ஸோ அதனால இப்போ வந்து பாலூட்டி இனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யோக்சாக் வந்து சின்னதாக இருக்கும் மஞ்சள் கரு பகுதி. இதே வந்து பறவை இனங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட யோக்ஸா வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லா நியூட்ரிஷனும் வந்து இப்போ ஒரு இடத்துல முட்டை போட்டுட்டு போயிடுது. ஸோ அந்த இதுக்கு தேவையான நியூட்ரிஷன் எல்லாமே மஞ்சள் கரு பகுதியில் தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து சின்னதாக இருக்கே, ஸோ இதோடைய ஃபங்க்ஷன் வந்து எதுவும் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மனிதர்களில் ஸோ அங்கே உள்ள மஞ்சள் கரு பகுதியெல்லாம் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம உடம்புல வந்து பிளட்டை வந்து சப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஆர்பிசி செல்கள். ஸோ இந்த ஆர்பிசி செல்கள் வந்து பெரிய மனிதர்களாக வெளியில் வந்த பின்னாடி ஸோ அது வந்து எலும்பு மஜ்ஜை போன் மேரோல இருந்து உருவாகும். பட் இப்போ வந்து அந்த குழந்தை கருவில் இருக்க குழந்தைக்கு வந்து இந்த மஞ்சள் கரு பகுதின்னு சொல்கிறோம்ல, ஸோ அந்த யோக்சாக்ல இருந்து தான் இந்த ஆர்பிசி பிளட் செல்கள் வந்து ஸ்டார்டிங் வந்து மஞ்சள் கரு பகுதியில இருந்து தான் உருவாகும். ஸோ அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மஞ்சள் கரு பகுதி போன பின்னாடி கல்லீரலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். கல்லீரலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆன பின்னாடி தான் வெளியில வந்த பின்னாடி எலும்பு மஜ்ஜை போன் மேரோல இருந்து அந்த ஆர்பிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த பிளட் ரெட் பிளட் செல்கள் வந்து உருவாகுது. ஸோ இதுதான் வந்து ரத்தத்தில் வந்து ஆக்சிஜன் வந்து எல்லா திசுக்கு எல்லா செல்களுக்குமே வந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு செல்னா வந்து இந்த ஆர்பிசி, ரத்தத்தில் உள்ள ஆர்பிசி செல்கள் தான். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.